தனியாக எடுத்து வச்சிரு.
டென்ஷன்லாம் ஆக மாட்டேங்க, மாலை போடுறேன்ல, ஆக மாட்டேன்.
இல்லை அது சொல்கிறேன், ஏன்னா அந்த சமயம் சோதிக்கிறக்கோசரமே டென்ஷன் ஆகுங்க, டென்ஷன் ஆகும்.
ஆ. ஆ. ம்.
அதனால் வந்து அதை கண்ட்ரோலாக இருந்துக்கங்க. அப்புறம் மாலை ஓட்டவங்களை பார்த்தா, யாரை தெரியாதவங்களை பார்த்தாலும் சாமி சரணம் சொல்லணும், சாமி சரணம்.
டென்ஷன் ஆக மாட்டேன். ம். சாமி சரணம். இங்கே பாருங்க, வந்து கூப்பிட்டோம்னா எனக்கு என்னன்ட்டு உட்காந்துட்டுருக்குறான் பாருங்க.
என்ன கழுவி வந்துருக்கிறீங்களா? சரி சார் அப்படின்னு அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ. ஜெய் வா, வீட்டுக்கு போலாம்.
செல்லக்குட்டி
ஆதிக்குட்டி வா, போலாப்பா.
என்னடா அந்த பக்கம் திரும்புறேன்?
ஏ வரமாட்டியா? காலையில் கொண்டாந்து விட்டது.
வாச்சாம் வாடி தங்கம்.
யார் நீங்க?
இது என்னது இது வரலன்னு மறுபடியும்
திரும்பி
அதான் யார் நீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குது.
இது
காரில் போலாவா, பைக்கில் போலாவா?
வா, வண்டியில போலாம் வா. கார்ல போலாம் வாமா.
இந்த காரில் போகலான்னு சொன்ன.
டேய் அப்ப எங்களுக்கு மதிப்பு இல்ல, காருக்கு பைக்கு தான் மதிப்பு.
காருக்கு தான் மதிப்பு,
காருக்கு தான் மதிப்பு, எங்களுக்கு மதிப்பு இல்லை. ஆ
பைக்கு பைக்
பைக்கு.
பைக்கா? காரில் போகலாமா சாமி? வர்றதை பாரு,
காரு தான் தெரியுமாடா.
இப்போத்தான் தெரியுது. ஆ ஏன் சாமி என்னத்தில் சாப்பிட்ற? பிஸ்கெட்டா?
பிஸ்கட் சாப்பிட்டு இருக்கா.
ம் சரி போகலாமா? ம்
போலாம் போலாம் சொல்லுங்க.
கூட்டிகிட்டு போனாலும் சரி, இங்கே விட்டாலும் சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிம்பேன்.
எனக்கு ஒன்றும் கவலை இல்லைங்கிறான். உடம்பு பரவாயில்லையா சாமி?
போகலாமா?
ஆ போலாம் சாமி.
யாருக்கிட்ட இருக்க மாட்டேங்கிறானுங்க.
அவங்க மா தாத்தாட்ட.
ஆ நீங்களே வச்சுட்டு இருந்தீங்களா?
ஆமா,
சமாளிக்கவே முடியாது. எப்படி தான் சமாளிச்சிங்க?
நான் என்ன பண்றேங்க, அவனை வா தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள எல்லாம் கழுவி வச்சுட்டேன், பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன்.
ம். ஆ. ம் சரி சரிங்க.
அப்புறம் எந்திரிக்குமா அவனை பார்த்துட்டே இது பண்ணிட்டு.
ஆ.
அவன் கூடயே ஒரு ஆள் இருக்கணும்,
ஆமா
ஆ.
விளையாடணும். அவன் என்ன சொல்றான்னா அவனை பார்த்துட்டே கேட்டுட்டே இருக்கணும்.
ஆமா, அப்படித்தான்.
ம்.
இவர் டூவாமா வாயில கை கூடாது.
டேய் சரி போகலாம்பா, போகலாம்பா.
போலாமா? அம்மா போலாம், கார்ல போலாம்.
ம் வீட்டுக்கு போகலாம் சாமி, வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போகலாம்பா. ஆ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு நாளைக்கு வரலாம்.
நாளைக்கு வரலாம். போயிட்டு நாளைக்கு வரலாம்.
வீட்டுக்கு
வாங்க. மா அத்தை மாவு அரைச்சிட்டுக்கிறாங்க.
ம்
கவர்மெண்ட் கிரைண்டர்லேயே அரைக்கிறீங்க?
ஆமாங்க,
சரி சரி.
போலாமா?
ரெண்டு நேரம் விளக்கு ஏற்றிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஆ ரெண்டு நேரம் வரைக்கும்
ஆ சரிம்மா.
காலையிலையும் சாயந்தரம் விளக்கு, சாயந்தரம் காலையில.
எல்லாம் கேட்டுக்கோ அத்தைகிட்ட என்னென்ன ஒன்று
டென்ஷன் ஆகாதீங்கம்மா.
ம்.
சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் உப்பு கம்மி காரமாக இருக்கதான் செய்யும்.
ஆ
ஆமாம், நம்ம
உப்பு பார்க்காம
அப்படித்தான் இருக்குமா?
பார்க்காம செய்யறதாச்சே,
சாப்பிட்றோம்ல செய்யறோம்ல, அதனால கூடுதல் குறைச்சலா இருந்தா
ஓஹோ
அதனால கூடுதல் குறைச்சலா இருக்கும்.
கம்மியா இருந்தாலும்
சரி, அது கேட்டு வாங்கி போட்டுக்க வேண்டியது.
அந்த ம அதில் உப்பு த வாங்கி போட்டுக்கோங்க.
ஆ சரி.
நீ எல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் வச்சிரு, சரியா?
ம் சரி. ஆ.
நீ சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவருக்கு தனியாக எடுத்து வச்சிரு.
ம். டென்ஷன்லாம் ஆக மாட்டேங்க, மாலை போடுறேன்ல, ஆக மாட்டேன்.
இல்லை அது சொல்கிறேன், ஏன்னா அந்த சமயம் சோதிக்கிறக்கோசரமே டென்ஷன் ஆகுங்க, டென்ஷன் ஆகும்.
ஆ. ஆ. ம்.
அதனால் வந்து அதை கண்ட்ரோலாக இருந்துக்கங்க. அப்புறம் மாலை ஓட்டவங்களை பார்த்தா, யாரை தெரியாதவங்களை பார்த்தாலும் சாமி சரணம் சொல்லணும், சாமி சரணம் சொல்லணும்.
டென்ஷன் ஆக மாட்டேன். ம். சாமி சரணம். ஓகே.
ஆ
மற்றபடி ஒன்று வெளியே போயிட்டு வந்தால் கை கால் கழுவிட்டு உள்ளே வரணும்.
வீட்டுல சாமி கும்பிடும்போது
சரி ஓகே.
தூங்கிட்டாலுமே குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்.
ம் சரி ஓகேங்க.
குளிச்சுட்டு சாமி கும்பிடணும்.
பழசெல்லாம் சாப்பிடக்கூடாது. காலையில செஞ்சதை நான் சாப்பிட்டேன்னா அதை திருப்பி கொடுக்கக்கூடாது.
ஆ ஆமாம், நேரம் நீ சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல நான் சாப்பிட்டேன்னா திருப்பி அவருக்கு அதில் கொடுக்கக்கூடாது.
ஆமாம், பக்கத்து வீட்டில் எங்கேயுமே தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது.
அந்த மா ம் ம் சரி, கடையிலலாம் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது.
நீயும் தான் சரியா?
ஆ
கடையில் வந்து அதுக்குன்னு தனியாக இருக்குமில்லங்க.
இரு போலாம்.
ஆ
போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
அப்படிங்களா?
ஆனால் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா சாப்பிட்ற வரைக்கும் வந்து நீங்கள் உப்பு போட்டது எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம் சரி ஓகே.
விரதம் இருந்தீங்கன்னா.
ஐயா போ சொல்லு சாமி. சாமி ஐயப்போ
ஐயப்போ ஆச்சா அழகு. சரிங்க கிளம்பலாம்.
இருக்கிறேங்க.
பால் வாங்குறதுக்கு வந்தோம், வாங்கியாச்சு, கிளம்பலாம்.
ம்
அப்புறம் குடிக்கிறதுக்கு கடல மாவு, சீயக்காய் வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா தனியாக பக்கெட் வாங்கணும்னு சொன்னாங்க, பக்கெட் ஒன்று வாங்கிக்கிறேன். இரநூத்தி நாற்பது ரூபா. தங்கப்பட்டு டேய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பார்த்துக்கு பார்த்துங்க, சேட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கம்பி நெட்டக்க நிக்க வச்சுட்டு.
அதை பாருங்க எப்படி எடுத்து நிற்க வச்சுக்கிறான் பாருங்க, எப்படி களைச்சி தள்ளுறத பாருங்க போட்டு. பட்டுக்குட்டி பாருங்க. ம் எங்க சாமி வைரக்குட்டின்னு சொல்லு, வைரக்குட்டி சொல்லுங்க, வைரக்குட்டி சொல்லு தங்க, செல்லக்குட்டின்னு சொல்லுங்க. தங்கப்பட்டு ஏ வீடியோ எடுக்கலைன்னா எல்லாம் சொல்கிறேன், வீடியோ எடுத்தோம்னா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன். ஆ என்னம்மா காணோம்? எங்கம்மா? என்னம்மா இப்போ அடியில் பா குமிச்சு பார்க்குற?
Adi.
அடியில் எங்கம்மா பந்து தாம்மா இருக்குது, வேற ஒன்றும் இல்லையம்மா. ம் ம் என்ன திடீர்னு வந்தேன், குமிச்சு பார்த்தேன், காணங்கிறேன். ம் ம் இப்படி தள்ளி விட்டுற அப்புறம் காணாமட்டு கடா. சரியா? பந்து தான் அங்கே இருக்குதுமா. வேணுமாம்மா? பந்து எடுத்து தரணுமாம்மா? இந்தா. ம் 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 வேற ஒன்றும் இல்லைம்மா. என்னங்க என்னங்க என்னம்மா? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் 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 சரி, உங்கள் அம்மா என்ன பண்ணுறான்னு போய் பார்க்குறேன். யாருங்க நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற?
நான் கோதுமை ரவை கலரலான்ட்டு வணங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ,
தக்காளி வெங்காயம்.
கோதுமை ரவையா? இது என்னது இது?
ம் தயிருங்க.
தயிரா?
ம்
ஓகே, வருவான் பாரு.
வருவார் வருவார்.
இங்கே டே தங்கக்குட்டி
ஜட்டி போட்டிருக்கிறானாமா.
சட்டி போட்டிருக்கிறியம்மா? சரி.
இன்னைக்கு இதுல இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணலாம், காஞ்ச மிளகாயெல்லாம் எடுத்து போடலான்ட்டு ஒவ்வொரு இதாக எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ம்
இங்க இந்த மாதிரி கும்பல் இங்க இல்லையா, இது இப்படி எடுத்துட்டு இந்த ஹோல்ஸை கழட்டுனா அந்த காஞ்ச போன பச்சை மிளகா அத்தானா வருது.
ஆ ஆ
இதுக்குள்ள துளிச்சு துளிச்சு வச்சிருக்கான்.
இவனா? இப்போ தம்பியாம்மா?
தம்பிக்கு ஆமா சரிம்மா.
தம்பியாம்மா அந்த ஹோல்ஸில் பச்சை மிளகாய் பூரா துணிச்சு வச்சுக்கிறானா?
ஆமா, அதை கழட்டி தட்டுனா பத்து பன்னெண்டு பச்சை மிளகாய் வருது.
ஆடா பாவத்து. ஆ பார்த்து என்னென்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிறான் பாத்தியா?
ஆண்டவனே.
ம் ஏண்டி கடல மாவு ரவை அது? ம் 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 என்ன சொன்ன வந்த?
அது ரவிங்க கிளம்ப இங்க இருக்கு. இல்ல தக்காளி எல்லாம் காணும் கையில வச்சு சுத்திட்டு இருந்தானே காணும் பார்த்தோம்னா அங்கங்க ஊட்டி வச்சிருக்கான். அந்த சிலிண்டர் பின்னாடி, அந்த பாத்திரம் வைக்கிற கூடைக்கு பின்னாடி, அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருக்கான்.
ஆ ஆ இங்கடா வாங்கி வச்ச தக்காளி காணுமாத்தா?
இப்ப நான் அங்க தக்காளி வணக்கறதுக்கு இப்ப கோதுமை ரவைக்கு ரெண்டு தக்காளி இங்க கழுவி வச்சிருந்தேன்.
ம்
ஒண்ணு மட்டும் தான் இருந்துச்சு.
ஆ
நானும் ஒன்னா தொலாவு தொலாவு தொலாவுற காணவே காணோம்.
ஆ
அப்புறம் இன்னொன்னு எடுத்து அரிஞ்சு வணக்கிட்டதுக்கு அப்புறம் இங்க இந்த இங்க உச்சா இருந்துட்டானே மேட்டு போற கீழே கும்மின்னு அங்க போட்டு வச்சிருக்கான்.
ம் அங்கே போட்டுச்சு.
மாமா வலிக்கும் சாமி மெதுவா.
பாரு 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 எப்படி போடுறது பாரு.
ம் ம் தம்பி அம்மாது எந்திரி உள்ள போடுறான் நம்ம உள்ள உள்ள எந்திரி பட்டு தும்பல் வந்து வந்து என்னை சாகடிக்கும்.
உள்ளே போடுறோம் நம்ம. ஆ தம்பிமா. ம் தேங்காய் ஏன்றி அப்படி அடுக்கி வச்சுக்கிற? தேங்காய் என்னடி இப்படி பண்ணி வச்சுங்க பாருங்க, எப்படி அடுக்கி வச்சுக்கிறேன்னு பாருங்க.
இப்படி வச்சா வெடிக்கூடாது, அப்புறம் அழுகி போகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓஹோ.
அதனால நான் இப்படி வச்சிடுறது.
என்னம்மா ஏம்மா சோகமாக உட்காந்துட்டீங்க? ம் ம் தக்காளியா? இன்னொரு தக்காளி கிடச்சிருச்சு. ஆ
கம்முன்னு இரு சாமி.
ம் ம் நாளைக்கு வந்து மாலை போடுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்தாச்சு. இலாகாய் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள்.
ம்
மாலை, அப்புறம் துண்டு வேட்டி, சாமி ஃபோட்டோ எல்லாமே, துளசி மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பி கூப்பிட்டு வந்தாச்சு. காலையில் விட்டது. ஆ இப்போ தான் போய் கூட்டிகிட்டு வர பாருங்க.
ஆமா சாமி,
போனால் எப்படி பார்த்தீங்களா? அவன் கண்டுக்காமல் எப்படி உட்காந்துருந்தான் பார்த்தீங்களா?
ஒன்பது மணிக்காட்ட கொண்டு போய் விட்டது. இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சுங்க, போனால் கண்டுக்க மாட்டேங்கிறான்.
ஆ கண்டுக்க மாட்டார் தலைவர். எப்படி உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தார் பார்த்தீங்களா அவர்?
அதே மாதிரிங்க எங்கள் அம்மா வீட்டு சைடு அங்கே போனோம்னாவே அந்த கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிக்குவான், அம்மாச்சி அம்மாச்சின்னு
ம் ஆ ஆமாச்சி. ஆமாம், தட்டாங்குட்டை சைடு போனோம்னாவே ரோட்டில் போனோம்னாவே கண்டுபிடிச்சிக்கிறது.
கண்டுபிடிச்சிக்குவான்.
மேலே ஏறணுமா இப்போ? எப்படி பார்த்தீங்களா?
அங்கே அடியில் காலை வச்சு ஏறான் பாருங்க. வேண்டாம் சாமி இறங்க.
தூக்கி விடு, தூக்கி விடு.
இங்கே பாலுக்கு கமுத்துற போகிறேன்.
ம்
சரி, இன்னைக்கு நம்ம வீட்டில் கோதுமை ரவை. ஆ இன்னைக்கு சீயக்காயுமே கடல மாவு தான் போட்டு குளிக்கணும்.
ம் ஆமாங்க. கடல மாவு.
இந்த சீயக்காய் இது ஷாம்பு மாதிரி நல்லா நுர வருது.
ஆமாம், தண்ணியில் கலக்குறீங்க கலக்குறீங்க.
ஆ முடி நல்லா மொசு மொசுன்னு இருக்கும்.
ம்
ம் அடுத்து தூக்கியாச்சு, அடுத்து தூக்கியாச்சா, அடுத்து தூக்கியாச்சுமா.
ஊறுகாய் டப்பா டப்பா டப்பா.
பார்த்தியா? இதே
கொழுப்பு தானே உனக்கு சாத்தணும் இப்படி கொடுக்காம
சரி, குட் நைட் சொல்லி எல்லாத்துக்கும். குட் நைட் இப்படி சொல்லிடுமா.
குட் நைட் தங்க, குட் நைட், Good night.
Good night. Ah good night.